தன்னுடைய கடும் உழைப்புனாலும் விடாமுயற்சினாலும் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தனக்கான ஒரு மிகப்பெரிய இடத்தை உருவாக்கி இருக்கவர் தான் நடிகர் sivakarthikeyan. இப்போ இவருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் கோடிக்கணக்கான ரசிகர் பட்டாளம் இவருக்காக இருக்காங்க. இவருடைய நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் தான் சீமராஜா. இந்த படத்தை தொடர்ந்து sivakarthikeyan அவர்கள் ராஜேஷ் அவர்களோட இணைந்து மிஸ்டர் லோக்கல் என்ற படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் sivakarthikeyan க்கு ஜோடியா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிச்சிருக்காங்க. மேலும் யோகி பாபு, சதீஷ் போன்றவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த மிஸ்டர் லோக்கல் படம் வரப்போற சம்மர் ஹாலிடேஸ்க்கு வெளிவர இருக்கு. இதை தொடர்ந்து sivakarthikeyan அவர்கள் ரவிக்குமார் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் பேஸ் பண்ணி எடுக்க போற படம் மாதிரியும் அந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ வரைக்கும் ஒரு 60% மேல கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் பேஸ் பண்ணி எடுக்க போற படம்னால இந்த படத்துக்கு ஹாலிவுட்டுக்கு நிகரான பல டெக்னீஷியன் இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த படத்துக்கு விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப கிராண்டா இருக்கனால இந்த படத்துக்கு இது வரைக்கும் யாருமே யூஸ் பண்ணாத ஒரு கேமராவை யூஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன கேமரான்னு பார்த்தா இது வரைக்கும் ஹாலிவுட் படங்களை மட்டும் பயன்படுத்தின அலெக்சா LF என்ற ஒரு கேமராவை தான் இந்த SK14 படத்துக்கு பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த படத்துடைய படப்பிடிப்பு மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துடைய இயக்குனர் ரவிக்குமார் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இது ஒரு அறிவியல் சார்ந்த படம். இந்த படத்துல sivakarthikeyan க்கு ஜோடியா ரகுல் பிரீத் சிங் தான் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் AR Rahman தான் இசையமைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது ஒரு அறிவியல் சார்ந்த படம்னால இந்த படத்துல அதிகமான கிராபிக்ஸ் மற்றும் VFX காட்சிகள் இடம்பெற்றிருக்கதாகவும் அதுக்காக ஹாலிவுட்ல இருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கலைஞர்களை இங்க வர வச்சு அவங்க எல்லாருமே இந்த படத்துக்காக இரவும் பகலுமா உழைச்சிட்டு வந்துட்டு இருக்கதா அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இது வரைக்கும் ஹாலிவுட்ல மட்டுமே பயன்படுத்தின அலெக்சா LF என்ற கேமராவை முதல் முறையா தமிழ் சினிமாவுக்கு இந்த படத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இதுவரைக்கும் எடுக்கப்பட்ட கிராபிக்ஸ் காட்சிகள் எல்லாமே இந்த படத்துக்காக ரொம்பவே அருமையா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. கடைசி அந்த படம் பத்தி ரவிக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு ஈக்குவலான ஒரு படமா வருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி sivakarthikeyan அவர்களுக்கு இந்த படம் மூலியமா ஒரு மிகப்பெரிய பேரு கிடைக்குங்கிறதுல நான் ரொம்பவே உறுதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய இயக்குனரே இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா sivakarthikeyan ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருக்கு. இதை தொடர்ந்து இந்த படத்துடைய படப்பிடிப்பு வரப்போற மே மாதத்துக்குள்ள முடிவடைஞ்சு இந்த படம் கண்டிப்பா இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ள வெளிவந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால sivakarthikeyan அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல sivakarthikeyan நடிப்புல 2 படம் வெளிவர இருக்கிறது இப்போ உறுதியாயிருக்கு. இந்த வீடியோவை பார்க்குற நீங்க எல்லாரும் இந்த SK14 படம் ஒரு ஹாலிவுட்டுக்கு நிகரான படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.